தாயிற் சிறந்த தாயவனே தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச் சுடரே தேசனார் தேனார் அமுதே சிவபிரானே பாசமாம் பற்றறுக்கும் மாரியோனே. நேசம் அருள்புரியும் நெஞ்சில் வஞ்சம் கெடப் பெறாது நின்ற கருணைப் பேறே. ஆறே அமுதே அளவில்லாப் பெம்மானே ஓதாதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியோனே. நீராய் உருகி நின்றோனே இன்பமும் துன்பமும் இல்லோனே வல்லோனே. அன்பர்க்கு அன்பையும் ஆவையும் அல்லையுமாய் தோன்றே தோன்றில் சோதியாய்த் தோன்றிய பெருமானே. ஆதியாய் அந்தமாய் நடுவில் அல்லல் கொண்ட ஈந்தென்னை ஆள்கொண்ட எந்தன் பெருமானே. கூர்ந்த மெய்ஞ் ஞானம் கொண்டவர் தன்கருத்திலே நோக்குவார் நோக்க நுணுக்கரிய நுண்ணுருவே. போக்கும் வரவும் நுணுக்கில்லா நுண்ணியனே. சிவாய நம.